வணக்கம் அன்பு நேயர்களே. கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், ஜோதிட கணிப்புகள்னு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம நெருங்கிட்டோம். எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்னன்னா, தன்னுடைய கணவர் செல்வத்தின் அதிபதியாக எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணுன்ற ஆசை எல்லா மனைவியோட மனசிலும் அந்த ஆசை இருக்கும். சரிங்களா? அப்படி உங்களுடைய கணவர் செல்வத்தின் அதிபதியாக நல்ல ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்வதற்கான அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவுக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க, அதிர்ஷ்டசாலிகளாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இப்போ இந்த தகவலுக்கான பதிவுகளை நம்ம பார்ப்போம். பூஜை அறையில் மனைவி தன் கணவன் கோடீஸ்வரனாக, செல்வத்தின் அதிபதியாக, பண ஈர்ப்புத்தன்மை கொண்ட மனிதனாக வாழ்வதற்காக வேண்டி வேப்ப மர பூவை, சரிங்களா, வேப்ப மர பூ எடுத்துக்கணும். நீங்கள் வேப்ப மர பூ எடுத்துக்கிட்டு விநாயகர் மந்திரம், உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் மந்திரம், முழு முதற் கடவுள் விநாயகர் தான். விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விநாயகர் மந்திரம் உங்களுக்கு தெரிந்த மந்திரம், சரிங்களா? ஏன்னா விநாயகர் மந்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை, விநாயகர் மந்திரத்தை சொல்லி விநாயகருக்கு தங்கள் குலதெய்வ பெயரை சொல்லியும் குலதெய்வத்திற்கும் அர்ச்சனை செய்வ கணவன் விரைவில் செல்வத்தின் அதிபதியாக, கடன் பிரச்சனையில் இருந்தால் கடன் பிரச்சனை தீர்ந்து பணவரவு அதிகரித்து நிறைய சம்பளம் வாங்கி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்புகள் உருவாகும். சரிங்களா? வேப்ப மர பூவை எடுத்துக்கிட்டு விநாயகர் மந்திரம் சொல்லி விநாயகருக்கும் தங்கள் குலதெய்வ பெயரை சொல்லி குலதெய்வத்திற்கும் அர்ச்சனை செய்ய விரைவில் செல்வ செழிப்பான வாழ்க்கை உருவாகும். நம்பிக்கை இருப்பவர்கள் வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அதே போல் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை முடிஞ்சளவுக்கு நம்மளால் எல்லா நல்லதையும் நம்ம லைஃப்குள்ளே நம்ம கொண்டு வரணும். சுபயோக வாழ்க்கை வாழ வேண்டும் சொல்லி எல்லாருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிட்டு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நாம் சொல்லக்கூடிய தகவல்களை காதார கேட்டிங்கனாவே உங்களுக்கு நல்ல யோகங்கள் வரும். ஏன்னா சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை தான் உருவாக்கும், நல்ல ஒரு எதிர்காலத்தை தான் கொடுக்கும். ஆகவே ஆரோக்கியமான தெய்வ வழிபாடுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.